வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 6 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலை திருப்பத்தூர் மாவட்டத்தில் பதிவாகியிருக்கு. நேற்றைக்கும் இன்றைக்கும் 35.2 டிகிரி திருப்பத்தூர் மாவட்டத்தில். அதேபோல் பரமத்தி, கரூர் பரமத்திலையும் கரூர் பரமத்திலையும் அதிகபட்ச வெப்பநிலையாக 35 பதிவாகி இருக்கிறது செல்சியஸில். கரூர் பரமத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலையும் அங்கே தான் பதிவாகியிருக்கு 15.5. அதிகபட்ச வெப்பநிலைக்கும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் 20 டிகிரி செல்சியஸ் வேறுபாடு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி இல்லை. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய இரண்டு வேறு புயல்கள் வடதுருவ குளிர்காற்றை தமிழ்நாடு ஊடாக இருக்கிற காரணத்தினாலே பனிப்பொழிவும் உயரழுத்தம் வந்து நீடிக்கிற காரணத்தினால மேக உருவாக்கத்தை தடுத்து வெயிலை அதிகரித்து கொடுக்கிறது. அதன்படி அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருந்த மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை, கன்னியாகுமரி கூட இயல்பை விட அதிகம்தான். கரூர், திருப்பத்தூர், ராமநாதபுரம், நீலகிரி, வேலூர் ஆகிய மாவட்டங்கள், புதுவையிலும் கூட இயல்பை விட அதிகம். ஏனைய மாவட்டங்கள் இயல்பான வெப்பம் இருக்கு. இயல்பை விட அதிகம் சென்னை, கன்னியாகுமரி, கரூர், திருப்பத்தூர், ராமநாதபுரம், நீலகிரி, வேலூர் மற்றும் புதுவை. குறைந்தபட்ச வெப்பநிலையை பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிருக்கக்கூடிய மாவட்டம் ஈரோடு, திருப்பத்தூர். அதாவது எது அதிகமாக இருக்கோ அங்கே தான் குறைஞ்சும் இருக்கு, ஈரோடு, திருப்பத்தூர். குறைந்தபட்ச வெப்பநிலை அதிகரித்திருக்கக்கூடிய இரவு நேர வெப்பம் கொஞ்சம் அதிகரித்திரு நாகப்பட்டினம் மாவட்டம், கொஞ்சம் கிழக்கு காற்று வந்துகிட்டு இருக்கிறதுனால. ஆகவே இயல்பை விட அதிகரித்து அதிகபட்ச வெப்பநிலையும் இயல்பை விட குறைந்து குறைந்தபட்ச வெப்பநிலையும் இருக்கிறது. இது தொடரும். நாம் எதிர்பார்த்த வானிலை பார்த்தீங்கன்னா 5, 6 தேதிகளில் மேகமூட்டம். இன்றைக்கு காலையில் கடுமையான ஒரு மிரட்டி கொண்டு மேகமூட்டமான வானிலை இருந்தது. இன்றைக்கு கடுமையாக மேகமூட்டம். நாளையும் இந்த சில மணி நேரம் தான், ரொம்ப நேரம் கிடையாது. காலை நேரத்தில் கொஞ்சம் மிரட்டி கொண்டு வந்தது. 12, 13, 14லையும் கூடுதல் மிரட்டல் இருக்கும். தவிர மழை வாய்ப்பு இல்லை.
அடுத்தது 22, 23, 24லையும் மிரட்டல் தான், மழை வாய்ப்பு இல்லை. ஆனால் தென் மாவட்டங்களில் கொஞ்சம் கூடுதல் மிரட்டல் இருக்கும், தூறல் துள்ளி விடலாம் 22, 23. ஆனால் மழை வாய்ப்பு இல்லை, இல்லை, வாய்ப்பு உறுதிப்படுத்த முடியவில்லை மழைக்கு. வெயில் தான், இரவு நேர பனி தான், குளிர் இருக்கும். குளிர் அதாவது வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து குளிர் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். குளிர் பனிப்பொழிவும் இருக்கும், மூடுபனி என்பது கொஞ்சம் குறைஞ்சு குளிர் இருக்கும். இந்த அதிகபட்ச வெப்பநிலை பகலில் கொஞ்சம் 35 போகிறது 1 டிகிரி குறைய வாய்ப்பு இருக்குது 8, 9, 10, 11, 12. ஆனால் திருப்பத்தூரில் கொஞ்சம் கூட இருக்கும், தெற்கே கொஞ்சம் குறைந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த கரூர் பரமத்தி கொஞ்சம் குறைந்திருக்க வாய்ப்பு இருக்குது 8, 9, 10, 11. கோயம்புத்தூர் எல்லாமே தமிழ்நாட்டில் உள் மாவட்டங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, 1 டிகிரி குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் வெயிலாக இருக்கும், வெயில் தெரியும். அதாவது உணரக்கூடிய வெப்பநிலை கொஞ்சம் அதிகம் போல் தெரியும், ஆனால் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். சரி, மழை எப்போ? மழையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியில் தெரியவில்லை. தூறல் மிரட்டும் வானிலை மட்டும் தெரிகிறது தென் மாவட்ட கடலோர பகுதிகளில். மார்ச் 2, 3, 4 மழை வாய்ப்பு தெரியுது. ஆனால் அது வந்து பெரிய மழையெல்லாம் கிடையாது. நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை இலங்கைக்கு கண்டிப்பாக இருக்கும். மார்ச் 10 தேதிக்கு மேலே, மார்ச் 15லிருந்து வரக்கூடிய நிகழ்வு 12, 13, 14, 22, 23, 24 இப்படி மார்ச்சில் நிகழ்வு இருக்குது. அது வந்து மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதுவும் பரவலாக கொடுக்காது. பரவலான ஸ்ட்ராங் சிஸ்டம் வந்தால் தான். அந்த ஸ்ட்ராங் சிஸ்டமே வந்தாலும் எந்த இடத்துல வருதோ, எந்த இடத்துல கரை கிடக்குதோ அங்கே தான் அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக சிஸ்டம் இருக்குது. தமிழ்நாட்டில் கோடை மழை சராசரிக்கு கூடுதல் இருக்குது. சராசரி கூடுதல்னால் கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கெல்லாம் இல்லை. ஒரு சில இடங்களில் கரை கிடக்கிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு கொடுத்து மழைக்காலம் போல் 2-3 நாள் இருக்கலாம், இருக்கும். 2-3 நாள் ஏப்ரலில் 2-3 நாள், மேலே 2-3 நாள் மழைக்காலம் போல் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். ஆனால் பிற நாள்லாம் வெயில் காலமாக இருக்கும். வெயில்னா அனலாக இருந்தாலும் சராசரியை பார்க்கும் பொழுது சராசரிக்கு குறைவான வெயிலும் சராசரிக்கு அதிகமான மழையும் இருக்கும். அதில் நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து மழையை நம்பி எந்தவித விவசாயம் செய்ய முடியாது. ஏன்னா குறைந்த நேரத்தில் அதிக மழை பெய்யும், குறிப்பிட்ட இடத்துல கொட்டும், அதிகமாக ஒதுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். நாம் நினைக்கிற நேரத்தில் அது பெய்யாது. ஆனால் மழை பொழிவு இருக்கும். மழை பொழியும் போது சேமித்து பயன்படுத்தணும். ஒரு ஆண்டில் பெய்கிற மழை, ஒரு பருவமழையில் பெய்கிற மழை எல்லாம் ஒரு சில நாட்கள்லேயே பெய்திடும். அப்படித்தான் வானிலை. ஏப்ரல் மே மாதத்திற்கு 3 அல்லது 2 நாள் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. 2 மாதத்திற்கு ஏப்ரல் மேல 2 மாதத்துக்கு குறைந்தபட்சம் 4 நாள், தலா 2-2 நாள் இருக்குது. குறைந்தபட்சம் 4 நாள் கூட ஒவ்வொரு மாதத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இடையில தூறல் சரலாமும் இருக்கும், வெயிலும் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்தியாவோட முதுகெலும்பு, இந்தியாவோட பொருளாதாரத்தை உயர்த்துவது தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாடு தவிர்த்த அனைத்து மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை. அது சுமார் 75% மாநிலங்களுக்கு விவசாயத்துக்கு ஏற்ற மழையாகவும், 25% மாநிலங்களுக்கு 25% இடம்னு சொல்லலாம் பாதிக்கும் மழையாகவும் இருக்கும். பற்றாக்குறை என்பது எந்த மாநிலத்துக்கும் இருக்காது. பாதிக்கும் மழை தான் 25% பகுதிகள் இருக்கும். மீது எல்லாமே விவசாயம் செழிக்க மழை. இந்த ஆண்டே இப்பொழுதே அறுவடை எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது. ஆனால் குருவை குறைஞ்சிருச்சு, ஏன்னா மேட்டூர் தண்ணி அப்போ கிடைக்கல. ஆனால் இப்பொழுது அறுவடை டெல்டாவில் எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்குது. இன்னமும் அறுவடை செய்ய வேண்டியதெல்லாம் இருக்குது. நல்ல விளைச்சல் அது ஏற்றுக்கொள்ள வேண்டியதான். மழை வந்து பாதிப்புகள் இருந்தாலும் வானிலை அறிக்கையோடு இணைந்திருந்து நீங்கள் திட்டமிட்ட வேளாண்மை செய்ததுனால பாதிப்பிலிருந்து தப்பி இருக்கிறீர்கள். இந்திய பொருளாதாரத்தில் விவசாயிகளோட பங்கு என்பது மிக முக்கியமானது. அது உணவு தானிய உற்பத்தியில் கண்டிப்பாக அது விவசாயிகளின் ஒரு முயற்சி வெற்றியை தந்திருக்கிறது. வானிலையோடு இணைந்திருந்ததுனால திட்டமிட்ட அறுவடை, திட்டமிட்ட பூச்சி தெளி, பூச்சி விரட்டி அடித்தல், தெளி எல்லாமே அனைத்திற்கும் ஒரு திட்டமிட்ட பணி. சில மாவட்டங்களில் பற்றாக்குறை மழை இருந்தது. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் சராசரி கூடுதல் தான் மழை. நாம் எதிர்பார்த்த அந்த சராசரிக்கு கூடுதல் மழை தென் மாவட்டங்களுக்கெல்லாம் சராசரி கூடுதல் மழை கிடைத்தாலும் தூத்துக்குடி குறைவாக இருந்தாலும், ஆனால் அது முன்கூட்டி அந்த தென்மேற்கு பருவமழையில் பெஞ்சிருக்குது. வடகிழக்கு பருவமழையில் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் சில மாவட்டங்களில் சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியெல்லாம் இருந்தது. ஆக இந்த ஆண்டு அதை விட கூடுதலாக இருக்கும் தென்மேற்கு வடகிழக்கு ரெண்டுமே. ஆகவே மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பற்றாக்குறை இருக்காது. ஆனால் நீங்கள் மழை எப்போனாலும் பெய்யலாம். அதை சேமிப்பதற்கு மழைநீர் சேகரிப்பு ஏற்படுத்தி வைத்திருக்கணும். 10% இடத்துல மழைநீர் சேகரிப்பு அமைங்க, அது உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை நீங்கள் நினைவுபடுத்துங்கள். மழைநீரை சேகரித்து தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தலாம். சொட்டு நீர் போன்றவற்றை எல்லாமே ஏன் கூடுதலாக கூட பயன்படுத்தலாம். மழைநீர் அதாவது கைவசம் நீர் இருந்தால் கவலை இல்லாமல் விவசாயம் செய்யலாம். ஆகவே தான் அப்போ அறுவடைக்கு எந்த இடையூறும் இல்லை. பிப்ரவரி மார்ச்சில் மழை இருக்கிறது. ஆனால் இதுவே இறுதி அறிக்கைன்னு போயிடக்கூடாது. அவ்வப்பொழுது அப்டேட்ஸோடு இணைந்து இருந்து அறுவடை விவசாயிகள் கண்டிப்பாக இணைந்திருந்து அறுவடைக்கு நாள் குறித்துக் கொள்ளுங்கள். இணைந்திருங்கள். நன்றி.